அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் என்று நிலைபெறட்டுமாக. தினந்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனின் வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திருமறை குர்ஆனினுடைய பதினைந்தாவது அத்தியாயமான அல் ஹிஜ்ர் என்கின்ற அத்தியாயத்தினுடைய நாற்பத்தி ஒன்பது மற்றும் ஐம்பது ஆகிய வசனங்களுக்கான விளக்கங்களை பார்க்க இருக்கிறோம். இந்த வசனத்தில் இறைவன் தனக்கே உண்டான தன்மைகளை மக்களுக்கு தெளிவாக விளக்கக்கூடிய ஒரு வசனம். நாம் அனைவருமே இறைவன் எந்த அளவிற்கு அன்பாளன், எந்த அளவிற்கு பாவங்களை மன்னிக்கக்கூடியவன் என்பதை நன்றாக உணர்ந்திருக்கிறோம். முதலாவதாக அந்த தன்மையை அல்லாஹ் குறிப்பிடுகிறான். நவ்விய இபாதி, நபியே என்னுடைய அடியார்களுக்கு நீங்கள் அறிவிப்பீராக, அன்னி அனல் கஃபூருர் ரஹீம், நான் மன்னிப்பவன் நிகரிலா அன்பாளன் என்பதை என்னுடைய அடியார்களுக்கு நீங்கள் அறிவிப்பீர்களாக. அல்லாஹ் எந்த அளவிற்கு மன்னிக்கக்கூடியவன், எந்த அளவிற்கு மக்களின் மீது அன்பாளனாக இருக்கிறான் என்பதை அறிவிக்க வேண்டும். ஒட்டுமொத்த உலகம் மற்றவர்களுக்கு பரிமாறிக்கொள்ளக்கூடிய பாசத்தை விட தொண்ணூத்தி ஒன்பது மடங்கு மிகப்பெரிய ஒரு அன்பை இறைவன் வைத்திருக்கிறான். அந்த அளவிற்கு அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு அன்பாளனாக இருக்கிறான். ஆரம்பத்தில் அல்லாஹ் இதை அறிவிக்க சொல்கிறான், நபியே இதை நீங்க அறிவிங்க, நான் மன்னிக்கக்கூடியவன் நிகரிலா அன்பாளன். அதற்கு அடுத்து சொல்கிறான், வ அன்ன அதாபி ஹுவ அதாபுல் அலீம், என்னுடைய வேதனை இருக்கிறது அல்லவா, அந்த வேதனை தான் இருக்கிறதையே துன்புறுத்தக்கூடிய வேதனை, உங்களை போட்டு வாட்டி வதைக்கக்கூடிய வேதனையும் என்னுடைய வேதனை தான். ரெண்டு விதமான தன்மையும் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். நான் மன்னிக்கணும்னு நினைச்சிட்டேன், நான் அன்பை காட்டணும்னு நினைச்சிட்டேன்னா என்னை மாதிரி ஒரு அன்பாளனை பார்க்க முடியாது. நாம் இறைவனிடத்தில் எவ்வாறு நடந்து கொள்கிறோம் என்பதை பொறுத்திருக்கிறது. அதே போன்று அல்லாஹ் தண்டிக்க நாடிவிட்டால் அவனை போன்று வேறு யாராலும் தண்டிக்க முடியாது என்கின்ற அளவிற்கு இறைவனினுடைய தண்டனை மிக கொடூரமாக, மிக மிக துன்புறுத்தக்கூடிய ஒரு வேதனையாக இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லி இருக்கிறார். இன்றைக்கு பரவலா இஸ்லாமியர்களிடத்துல என்ன ஒரு குணத்தை பார்க்க முடியும்னா, சரியா தொழுகவே வரமாட்டாங்க. தொழுகை வராம என்ன சொல்லுவாங்க, அல்லாஹ் மன்னிக்கிறவன்பா, அல்லாஹ் மன்னிச்சுக்கிடுவான். ஏதாவது ஒரு தீமையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. தீமையை செஞ்சுட்டு அல்லாஹ் மன்னிக்கிறவன் அன்பாளன், அவன் என்னை மன்னிச்சுவான் என்று சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். இறைவனுடைய ஒரு பாகத்தை மட்டும் பற்றியே படித்துக் கொண்டவர்களாக நாம் இருக்கக்கூடாது. இறைவனை முழுமையாக தெரிந்து கொண்டால் அல்லாஹ்வை மாதிரி வேறு யாராலும் தண்டிக்க முடியாது. மறுமையில் நிகழக்கூடிய ஒரு நிகழ்வை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், அன்னாலஹு திக்ரா, இப்பொழுதுதான் நீ படிப்பினை பெறுகிறாயா? ஃபயௌமஇதின் லா யுஅذிபு அதாபஹு அஹத். இந்நாளில் நான் வேதனை செய்வதை போன்று வேறு யாராலும் வேதனை செய்ய முடியாது. உலகத்துல நம்ம பார்த்திருக்கிறோம், ஏதாவது ஒரு எதிரி நாட்டில இருந்து ஒரு கைதி, யாராவது ஒரு கைதி இந்த உள்நாட்டுல சிக்கிட்டாருன்னா அவரை போட்டு என்னெல்லாம் சித்திரவதைப்படுத்துவாங்க, எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்துவாங்க நம்ம பார்த்திருக்கிறோம். உலகத்துல இருக்கிற தண்டனையே நமக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை உண்டு. இப்படி இல்லாம ஒரு மனிதனை சித்திரவதை பண்ண முடியும், இந்த அளவுக்கு இல்லாம கொடூரமா ஒரு மனிதனை கொலை செய்ய முடியும் என்று நமக்கே மிகப்பெரிய ஒரு வியப்பாக இருக்கிறது. ஆனால் அல்லாஹ் மறுமையை குறித்து சொல்கிறான், நான் தண்டிக்க ஆரம்பிச்சேன்னா நான் தண்டிக்கிற மாதிரி வேறு யாராலையும் தண்டிக்க முடியாது. இறைவனினுடைய நரகத்தை பற்றி ஒரு அச்சமற்றவர்களாக நாம் இருந்து வருகிறோம். இன்னும் ஒரு சில பேர் எப்படி ஓப்பனாக பேசுவாங்கன்னா, தீமை செய்த அளவுக்கு செஞ்சிருவோம், ஆனா நம்மள்ட்ட ஏகத்துவம் இருக்கு, அல்லாஹ் இதை கொஞ்ச நாளைக்கு நரகத்துல போடுவானா, நரகத்துக்கு போயிட்டு அப்புறமா நம்ம சொர்க்கத்துக்கு போயிருவோம் என்று வெளிப்படையாக பேசக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். நரகத்தை பற்றிய அச்சம் இல்லாதவர்களாக இன்றைக்கு பல மக்களினுடைய சூழல் இருக்கிறது. நரகம் எப்படிப்பட்டது, அதனுடைய வெப்பம் எப்படிப்பட்டது, அதில் கொடுக்கப்படக்கூடிய வேதனை எப்படிப்பட்டது என்றெல்லாம் தெரியாத மக்களாக இருப்பார்கள். தெரிஞ்சிருந்துச்சுன்னா நரகத்துக்கு போவோன்ற வார்த்தையே சொல்ல மாட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு மனிதர் இந்த உலகத்தில் ஏராளமான இன்பத்தை அனுபவித்திருப்பார். உலகத்திலேயே அதிகமான சுகபோகங்களை கண்ட ஒரு மனிதர். அவர் நாளைக்கு எல்லாம் மறுமையில கூப்பிடுவான். கூப்பிட்டு நரகத்துல லைட்டா ஒரு முக்கு முக்கி எடுப்பான். நரகத்துல போய் வாட்டி வதைக்கலாம் மாட்டான், சும்மா லைட்டா ஒரு தடவை நரகத்துல ஒரு காட்டு காட்டிட்டு இருப்பான். அவர் எடுத்துட்டு அந்த மனிதன் நல்லா கேட்பானா, உலகத்துல ஏதாவது இன்பத்தை அனுபவிச்சியா? அவரிடத்தில் கேட்கப்படுகின்ற கேள்வி. உடனே அந்த மனிதர் சொல்வாரா, உலகத்துல நான் எந்த இன்பத்தையும் அனுபவிக்கல, நரகத்துல லைட்டா ஒரு காட்டு காட்டினதுக்கே, சிறிதளவு முக்கப்பட்டதற்கே நடந்த எவ்வளவு இன்பங்களாக தான் நான் வாழ்ந்துள்ளார். வாழ்க்கையில நம்ம எவ்வளவுதான் நம்ம இன்பங்களை அனுபவிச்சிருந்தாலும் கஷ்டம் வந்துச்சுன்னா அந்த இன்பம் பெருசா தெரியாது. நரகத்தினுடைய ஒரு சொட்டளவிற்கு ஒரு வேதனை அனுபவித்தவுடன் உலகத்திலேயே சுகபோகமான வாழ்வு சொல்வாரா, நான் எந்த வாழ்க்கையும் வாழல வாழல, எனக்கு அப்படிப்பட்ட எந்த விதமான நினைவும் கிடையாது, உலகத்தில் வாழ்ந்த சுகபோகமான வாழ்க்கைலாம் நரகத்தினுடைய சிறிதளவு வேதனைக்கு முன்பாக உடனே மறக்கப்பட்டு விடுகிறது. நரகத்தினுடைய வேதனை அந்த அளவுக்கு கொடூரமாக இருக்கும். இருக்கிறதே குறைந்தபட்ச வேதனை ரசூலுல்லாஹ், அதை கூட நம்மளால தாங்க முடியாது. நரகத்துல இருக்கிறதே அடிமட்டமான ஒரு தண்டனைன்னு சொன்னா, ஒரு அதிகாரியினுடைய கால் பாதத்துல ஒரு கங்கை வைத்து சூடு போடப்படும். கங்குனா என்ன நமக்கு தெரியும், விறகு கூட எரிஞ்சிட்டோம்னா கீழே விழுந்து கிடக்கும், அதுதான் கங்கு. அந்த கங்கை எடுத்து ஒரு அதிகாரியினுடைய காலினுடைய பாதத்துல வச்சு சூடு போடப்படும். அந்த கங்கினுடைய வெப்பம் எந்த அளவுக்கு இருக்கும்னா, ஒட்டுமொத்த உடல் முழுக்க அந்த வெப்பம் ஏறி அந்த வெப்பம் தாங்க முடியாமல் அவர்களுடைய தலையை வெடிச்சிடும்.
ஒரு சிறிதளவு இதுதான் நரகத்துல இருக்கிறது, இருக்கிறது அடிமட்டமான ஒரு தண்டனைனா இதுதான். காலில் சின்னோண்டு சூடு போடப்பட்டு அந்த சூட்டுல இருந்து வரக்கூடிய வெப்பம் தாங்க முடியாம தலையே வெடிக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு வேதனை இருக்கும். இந்த வேதனை இல்லாதன்னு சொல்லிட்டு யோசிச்சு பாருங்க, அல்லாஹ் மன்னிச்சிருவான். நரகத்துக்கு போனாலும் பரவாயில்ல, நரகத்துக்கு போயிட்டு அப்புறமா சொர்க்கத்துக்கு போய்க்கிடுவோம் என்று இருந்தால் நரகத்தினுடைய வேதனை நம்மால் தாங்க முடியுமா? அல்லாஹ் முதல் முதல்ல சொர்க்கத்தை படைச்சு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அழைப்பான். அழைச்சு ஜிப்ரீல் என்ன சொல்லுவான், ஜிப்ரீலே நீங்க போய் அந்த சொர்க்கத்தை பார்த்து விட்டு வாருங்கள், அதை நீங்களுடைய இன்பத்தெல்லாம் பார்த்துட்டு வாங்க. ஜிப்ரீல் போவாரு, பார்த்துட்டு வந்துடுவார். அப்ப அல்லாஹ் சொல்லுவார், இறைவா, இந்த சொர்க்கத்தை பற்றி கேள்விப்படக்கூடிய எவராக இருந்தாலும் சரி, அதுல போறதுக்கு அதுல நுழைவதற்கு என்னனாலும் பாடுபடுவதற்கு தயாரா இருக்காரு. எவ்வளவு கஷ்டப்பட்டு நாட்டு சொர்க்கத்துக்கு போயிடுவாரு. அப்பேற்பட்ட ஏராளமான இன்பங்களை நீ உள்ள வச்சிருக்கிற. உடனே அல்லாஹ் என்ன செய்வானா, சொர்க்கத்தை சிரமங்களால் அல்லாஹ்வே திரையிட்டுவானா. ஏராளமான சிரமங்களை கொண்டு சொர்க்கம் சூழப்பட்டிருக்கிறது. இப்ப போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான். போய் ஜிப்ரீல் பார்த்து வந்துட்டு சொல்லுவானா, அல்லாஹ் இப்ப எனக்கு பயமா இருக்குது, நீ அந்த சொர்க்கத்தை சிரமத்தை வச்சு மூடிட்ட, யாருனாலையும் சொர்க்கத்துக்குள்ள போகவே முடியாது என்கின்ற அச்சம் எனக்கு இருக்கிறது. சொர்க்கத்துக்கு போகணும்னா அவ்வளவு சிரமத்தை சந்தித்து விட்டுத்தான் சொர்க்கத்திற்கு செல்ல முடியும். அடுத்தெல்லாம் நரகத்தை காட்டுவாங்க, நரகத்துக்கு போயிட்டு வாங்க. போயிட்டு வந்துட்டு சொல்லுவானா, அதுல இருக்கிற வேதனையை பார்த்துட்டு, அதுல நடக்கக்கூடிய கொடூரங்கள் தண்டனைகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு, அந்த நரகத்தினுடைய வேதனை எல்லாத்தையும் பார்த்துட்டு ஜிப்ரீல் சொல்ற வாசகம், யாராவது இந்த நரகத்தை பத்தி கேள்விப்பட்டா இதுல இருந்து விரண்டோடுறதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ எல்லாத்தையும் செஞ்சிருவாங்க. இதுக்குள்ள போறவரை யாருமே விரும்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு படு மோசமாக இருக்கிறது. அல்லாஹ் அதுக்கடுத்து என்ன செய்வானா, அந்த நரகத்தை முழுக்க மனோ இச்சைகளால் ஆசைகளால் அல்லாஹ் திரையிட்டு இப்ப போய் பார்த்துருவாங்கன்னு சொல்லுவாங்க. ஜிப்ரீல் போய் பார்த்து வந்து சொல்லுவாரா, இறைவா எனக்கு பயமா இருக்கு, மனிதர்கள் யாருமே நரகத்திலிருந்து தப்பிச்சிட மாட்டாங்களோ பயமா இருக்கு, எல்லாமே அப்படியே ஆசைகளாலும் மனோ இச்சைகளாலும் மூடப்பட்டிருக்கு. மனிதர்கள் ஆசையின் பக்கம் போய் மனோ இச்சைகளை பின்பற்றி எல்லாரும் நரகத்துக்கு போயிடுவாங்களோ என்று நான் அச்சப்படுகிறேன் என்று சொன்னார். யோசித்து பாருங்கள், நாம் இந்த உலகத்துல சிரமத்தை அதிகமாக ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கிறோமா? ஆசைப்படக்கூடாது. அதே நேரத்தில் சிரமம் வந்தால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்க வேண்டும். அல்லது ஆசைகளின் பின்பாக போய் கொண்டிருக்கிறோமா? வாழ்க்கையில அதிகமா சிரமம் இருந்துச்சுன்னா சொர்க்கத்துக்கு போகலாம். அதிகமா ஆசை பக்கம் சென்றால் நாம் சேரக்கூடிய இடம் நரகம். நம்முடைய திருமறை குர்ஆன்ல அவ்வளவு எச்சரிக்கல், யா அய்யுஹன்னாஸ் இத்தகுன்னார், நரகத்தை அஞ்சிக் கொள்ளுங்கள், கோ அன்ஃபுஸக்கும் வஅஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்களினுடைய குடும்பத்தாரையும் நரக படுகொலியிலிருந்து காத்துக் கொள்ளுங்கள் என்று அவ்வளவு எச்சரிக்கைகள் நமக்கு விடப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் உண்மையிலேயே மிகப்பெரிய அன்பாளன் தான், பாவங்களை மன்னிக்கக்கூடியவன் தான். ஒருவேளை அல்லாஹ் நம்மை தண்டிக்க நாடிவிட்டால் இறைவனை போன்று வேறு யாராலும் நம்மை வேதனை செய்ய முடியாது என்கின்ற அளவிற்கு அல்லாஹ் தண்டிப்பான். ஆக வருகின்ற காலங்களில் எந்த அளவுக்கு அதிகமான நன்மைகளை செய்ய முடியுமோ, மனோ இச்சைகள், ஆசைகளின் பக்கம் சென்று விடாமல் ஏராளமான நன்மைகளை புரிந்து சொர்க்கவாதிகளாக மாறுவதற்கான வாய்ப்பினை ஒரு ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தல் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.